ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே ஷாக்கிங்கான BREAKING அப்டேட் தான். ஆக்டர் சதீஷ் அவர்கள் one of the versatile actor, கரெக்டாக பாக்யலட்சுமி சீரியல்ல கோபி அப்படின்ற கேரக்டர்ல செம்மையா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. One of the main pillar of பாக்யலட்சுமினுமே சொல்லலாம் கோபி அவர்களை. இவங்க லாஸ்ட் இயருமே ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, பாக்யலட்சுமி சீரியல்ல இருந்து குவிட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த டெசிஷனை ரீகன்சிடர் பண்ணி சீரியல்ல வந்து கண்டினியூ பண்ணாங்க. இப்போ இன்னைக்கு வந்து அவங்க ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்ல ஒரு பொய்யை முத்தமிடுவதை விட உண்மையிடம் அறை வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கேப்ஷன்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாக்யலட்சுமி தொடரை விட்டு நான் விலகும் தருணம் நெருங்கி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. சடனா ஒன்ஸ் அகைன் சேம் டெசிஷன் எடுக்கிறதுக்கு ரீசன் என்னன்னு தெரியல. அண்ட் அவர் மேல போட்டிருக்கிறதுக்கு அதை ஆக்சுவலா அந்த ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு இல்லையா, பொய்கிட்ட முத்தம் வாங்குறதை விட உண்மை கிட்ட அற வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. மேபி இன்டெரக்டா ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராரு. ஸோ அதுதான் கூட மெயின் ரீசனா இருக்கலாம் சீரியல்ல இருந்து குவிட் ஆகிறதுக்கு. ஈவன் ஃபியூ மந்த்ஸ்ல சீரியலே எண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த இன்டர்வியூஸ்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருந்தோம். ஸோ எண்ட் ஆகிற தருணத்துல எதுக்கு ஒன் ஆஃப் the main பில்லரா இருக்க இத்தனை வருஷமா சீரியல்ல அவருடைய ஜேர்னியை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு கோபி. அதுவுமே ஒரு முகம் இல்ல, பல முகங்களை அந்த சீரியல்ல அவருடைய ஆக்டிங் மூலமா காமிச்சிட்டு இருக்காரு. வில்லனிசம் ஆகட்டும், காமெடி ஆகட்டும், எமோஷன் ஆகட்டும், அவங்க பிள்ளைகளுக்கு நல்ல அப்பாவா இன்னும் நிறைய முகங்கள் வந்து பாக்யலட்சுமில அவர் வந்து கொண்டு வந்திருக்காரு. அந்த அளவுக்கு அவரோட ஆக்டிங் வந்து மெயின் பில்லரா இருந்திருக்கு பாக்யலட்சுமி சீரியலுக்கு. இப்போ சீரியல்ல இருந்து விலக போற தருணம் வந்து ரொம்பவே நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. கண்டிப்பா கோபி கேரக்டரை இவருக்கு பதில் இவருக்கு போட்டா அந்த அளவுக்கு ஆப்டா யார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் இந்த போஸ்ட்டுக்கு நிறைய பேர் கமெண்ட் வந்து நீங்க இதை எப்பயோ பண்ணிருக்கலாம், நீங்க குவிட் பண்ணிடுங்க அப்படின்னு தான் போஸ்ட் போட்டிருக்காங்க. ஒருவேளை கோபி அவர்கள், ஆக்டர் சதீஷ் அவர்கள் இந்த சீரியல்ல இருந்து குவிட் ஆனா உண்மையாவே நாங்க எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணுவோம். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.